அனைவருக்கும் வணக்கம். முத்துசாமி, புவியியல் ஆய்வாளர். இன்றைக்கி நம்மளோட டாபிக் வந்து என்ன முக்கியமான ஒரு டாபிக், எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயம், விவசாய நிலங்களில் மழைநீர் சேகரிப்பு எப்படி பண்ணுறது. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு விவசாயிக்கும் தேவையான முக்கியமான ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இதை வந்து ஒரு புவியியல் வல்லுநராக இதை வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நம்ம பதிவு பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஆறு ஏழு விஷயங்கள் இருக்குது. நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் வந்து சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதை வந்து தெளிவாக கவனித்து இதை வந்து உங்களோட விவசாய நிலங்களில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நூறு சதவீத ரிசல்ட்ஸ் வந்து இது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது ஆல்ரெடி நிறைய இடங்களில் நாங்கள் ட்ரையல் பண்ணி ப்ரூவ் ஆன மெத்தடு தான். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க மழைநீர் அப்படின்னா வீட்டில் மட்டும்தான் சேகரிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி விவசாய நிலங்களில் நிறைய இடங்களில் பண்ண முடியும். எப்படி அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நம்பர் ஒன்று, ஒரு விவசாய நிலங்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு ஏக்கராக இருக்கலாம், ரெண்டு ஏக்கராக இருக்கலாம், ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், எவ்வளோ வேணுமாலும் இருக்கட்டும். ஸோ உங்களோட விவசாய நிலங்களில் இனிஷியலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பிளாக் பிளாக்காக வந்து நம்ம வந்து பிரிக்கணும். பிளாக்னால் ஒவ்வொரு பகுதியாக, ஒரு வந்து உதாரணத்துக்கு இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்ட் இருக்குதுன்னா அதை வந்து ஒரு பத்து பாகமாக வந்து நம்ம வந்து பிரிக்கணும். ஆல்ரெடி நம்ம வயல்னு நம்ம சொல்லுவோம், அதில் இப்படி தான் வச்சுருப்போம். அது மாதிரி வயல் வயலாக வந்து நீங்கள் வந்து பிரிக்கணும். இது வந்து முதல் முறையாக நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஃபுல் ரெண்டு ஏக்கருமே நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து தண்ணியை வந்து நம்ம அதிகமாக ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நிலத்தை வந்து பிளாக் பிளாக்காக முடிஞ்ச வரைக்கும் எத்தனை பிளாக்காக வந்து பிரிக்க முடியுமோ அது மாதிரி முதல்ல வந்து பிரிங்க. இதுதான் நீங்கள் முதல்ல செய்யக்கூடிய வேலை. அந்த பிளாக் எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு சில இடங்களில் லேண்ட் வந்து சமமாக இருக்கலாம், சில இடங்களில் வந்து ஸ்லோப்பாக கூட இருக்கும். ஸோ ஸ்லோப்பாக இருக்குது அப்படின்னா உங்கள் இடத்துல தண்ணி வந்து மழை தண்ணி வந்து பெய்யுது அப்படின்னா எந்த டைரெக்ஷனில் போகுதோ அதுக்கு பர்பண்டிகுலர் இருக்கிற மாதிரி உங்கள் லேண்டை முதல்ல ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு தண்ணி வந்து உதாரணத்துக்கு இப்படி ஓடுது அப்படின்னா நீங்கள் பிளாக் வந்து இப்படி கிரியேட் பண்ணணும். அக்ராஸ் the இதுன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது வாட்டரோட ரன் ஆஃப் டைரெக்ஷனுக்கு குறுக்கு வெட்டாக நம்மளோட பிளாக் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். இதுதான் வந்து முதல்ல சரியான முறை. நம்ம இங்கே போடுறது நம்ம இங்கிட்டு பிளாக் பண்ணோம் அப்படின்னா வர்ற தண்ணியெல்லாம் பட்டு வெளியில் தான் போயிட்டே இருக்கும். ஸோ இதோட முக்கியமான பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மழை தண்ணி உங்கள் லேண்டுக்குள்ளே விழுகுது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு ட்ராப்பு கூட வெளியில் வந்து போகக்கூடாது. ஒவ்வொரு பிளாக்லையும் எப்படி தேக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதை இன்ஸ்டியூட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முதல்ல உங்களுடைய மொத்த நிலத்தை வந்து நில பல்வேறு பிரிவுகளாக பிரித்து பிளாக் பிளாக்காக க்ரியேட் பண்ணிக்கோங்க. அந்த பிளாக்கோட இது சைஸ் என்னென்னா, இது வந்து கரைன்னு சொல்லுவோம். இங்கிலீஷ் நம்ம வந்து bund bund and trenches concept நம்ம வந்து சொல்லுவோம். அப்படின்னா ஒரு லேண்டு வந்து இருக்குது அப்படின்னா அந்த லேண்டில் வந்து கரையை வந்து ஒரு மினிமம் ஒரு மூணு அடி உயரத்துக்கு வந்து நீங்கள் உயர்த்தி போடுங்க. அந்த ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து தண்ணி என்ன டைரெக்ஷனில் வெளியில் போகுதுன்னு நினைக்கிறீங்களோ அதோட அந்த எண்டில் வந்து ஒரு மூணு அடி உயரத்துக்காவது வந்து கரை இருக்கணும். அதே மாதிரி அந்த ட்ரென்ச்சுங்கிறது அதை ஒட்டி அதே மூணு அடிக்கு பள்ளமாக இருக்கணும். இதுதான் நீங்கள் வந்து அந்த பிளாக்கில் ஒவ்வொரு பிளாக்குக்கும் இதை வந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய வேலைகள். ஒவ்வொரு பிளாக்லேயும் மூணு அடி உயர கரை இருக்கணும், மூணு அடிக்கு பள்ளம் இருக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு பிளாக்லேயும் நீங்கள் வந்து பண்ணிடணும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஒவ்வொரு பிளாக்லேயும் அந்த பிளாக்கோட ஓரத்தில், அதாவது அங்கே வந்து தண்ணி விழுந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துல போய் வடியுமோ அதோட டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல பெர்குலேஷன் பிட்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா வடிகால் அந்த தண்ணி ஆகிறது அப்படின்னு சொல்லுவோம். வடிகால் ஒரு குழின்னு சொல்லி வச்சுக்கலாமே. என்னென்னா மினிமம் ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்ரு, ஒரு மூணு அடிக்கு மூணு அடி, ஆழமும் வந்து மூணு அடி. ஆழம் எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்கள் இடத்துல சாயில் திக்னஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். சில இடத்துல ஒவ்வொரு ஒரு விவசாய நிலங்களில் ரெண்டு அடிக்கு தான் மண்ணோட இது திக்னஸ் இருக்கும். சில இடங்களில் மூணு அடிக்கு இருக்கும், சில இடங்களில் நாலு அடிக்கு கூட இருக்கலாம். அப்போ உங்கள் இடங்கள்ல அந்த சாயில் திக்னஸ் எவ்வளோ இருக்குதோ அதை தாண்டி வந்து அந்த நீங்கள் வந்து குழி எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மூணு அடி இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு அடி சேர்த்தே நீங்கள் வந்து எடுத்துருங்க. அப்போ அகலம் மூணுக்கு மூணு, ஆழம் வந்து ஒரு நாலு அடி. அந்த மாதிரி என்னென்னா அந்த ஒவ்வொரு பிளாக்லையும் அதோட கார்னரில் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து இந்த பெர்குலேஷன் பிட்டை வந்து அமைச்சிடணும். இது வந்து ரெண்டாவதாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள். அமைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பெர்குலேஷன் பிட்டோட கார்னரில் வந்து ஒரு நாலு இன்ச்சு சைஸு பிவிசி பைப்பை வந்து நீங்கள் வந்து சொருகிடணும். இது எதுக்காக அப்படின்னா உங்கள் இடங்களில் வந்து மழை தண்ணி, அதாவது ரெயின் வந்து ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறப்ப பேஞ்சுது அப்படின்னா அந்த வாட்டர் எல்லாமே என்ன ஆகணும்னா அந்த பெர்குலேஷன் பிட்டில் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் ஆகணும் கீழே வந்து. அப்போ அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகுது, அதை பெர்குலேஷன் ஆகிற ரேட்டுக்கு மேலே அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னா என்ன பண்ணுவோம், அதை வந்து அடுத்த பிளாக்குக்கு வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பிளாக் பிளாக்காக பிரிக்கிறீங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு வந்து பெர்குலேஷன் பிட்டு போடுறீங்க. மூணாவது பாயிண்ட் வந்து பிவிசி பைப் வந்து ஓவர்ஃப்ளோக்காக வைக்கிறீங்க. இது ஒரு அமைப்பு நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க. இன்னொன்று நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா ப்ளவ் மெத்தட், அதாவது நம்ம உழு முறை இருக்குது இல்லைங்களா. உங்கள் லேண்டில் வந்து நார்மலாக வந்து நார்த் சவுத்தில் உழுகலாம், இல்லை வந்து ஈஸ்ட் வெஸ்ட்டில் உழுகலாம். இந்த மாதிரி ரெண்டு இது இருந்தாலும் எப்படி உழுகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் என்ன டைரெக்ஷனில் வந்து ஃப்ளோ ஆகுதோ அதுக்கு பர்பண்டிகுலர் டைரெக்ஷனில் தான் எப்பயுமே நம்ம வந்து உழுகணும். இது நம்ம நிறையா பேர் வந்து கடைபிடிக்க மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு பிடிச்ச வகையில் உழுதோம் அப்படின்னா வர்ற வாட்டர்லாம் அதிலே ட்ரைன் அவுட் ஆகி வெளியில் போயிடும். ஸோ நீங்கள் அந்த உழுகிற முறையே எப்படி இருக்கணும்னா தண்ணி எந்த டைரெக்ஷனில் வருதோ அதுக்கு குறுக்கு மறுக்கா அப்படி உழுகிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் மழை தண்ணி பேஞ்சு உள்ளே வர்றப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கீழ்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஒவ்வொரு உழு நடுவில் இருக்க அந்த கீழில் என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி வந்து இப்படி சுற்றி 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 வந்து அதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து கீழே வந்து இன்ஃபில்ட்ரேஷன் நடக்கும். இது வந்து இனிஷியல் லெவல். ஒரு லேண்டில் வந்து மழை தண்ணி பேஞ்சு உள்ளே என்ட்ராகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜிலே கீழே வந்து பெர்குலேஷன் நடக்கும். இது வந்து சாயில் இன்ஃபில்ட்ரேஷன் நம்ம சொல்லுவோம்.
ஸோ அந்த சாயிலில் உழுத முறையில் இருக்கக்கூடிய கீழ் அமைப்பில் என்னாகும், தண்ணி வந்து கீழே இன்ஃபில்ட்ரேட் ஆகும். இது முதல் சேமிப்பு. ரெண்டாவது சேமிப்பு எங்கே நடக்கும் அப்படின்னா, இதெல்லாம் முடித்து வந்ததுக்கப்புறம் அந்த பெர்குலேஷன் பிட்டில் வந்து இது வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இது வந்து ரெண்டாவது சேமிப்பு. ஸோ இது எல்லாத்துலேயும் தண்ணி ஸ்டோரேஜ் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தண்ணி தான் ஓவர்ஃப்ளோ ஆகும். அந்த ஓவர்ஃப்ளோ ஆகிறது என்ன பண்ணும், அடுத்த பிளாக்குக்கு, ரெண்டாவது பிளாக்குக்கு அந்த தண்ணி வந்து மூவ் ஆகும். ஸோ இப்படியே இது என்ன ஆகும், ஒவ்வொரு பிளாக்காக வந்து ஸ்டோரேஜ் ஆகிட்டே வரும். ஒரு பத்து பிளாக்காக நீங்கள் வந்து உங்கள் லேண்டை பிரிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு ஒவ்வொரு பிளாக்காக ரொம்ப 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 கடைசியில் இருக்கக்கூடிய உங்கள் லேண்டோட தாழ்வான பகுதிகளில் நீங்கள் என்ன பண்ணிடணும், கம்பல்சரி ஒரு ஸ்டோரேஜ் பாண்டு, தண்ணியை தேக்கிறதுக்கான ஒரு குளம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஒரு ஏக்கர் நீங்கள் வச்சுருங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜாவது என்ன பண்ணணும், பத்து சென்ட்டாவது வந்து நீங்கள் வந்து நீர் தேக்கிறதுக்கு ஒரு குளம்ங்கிற அமைப்பு நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி ரெய்னி சீசனில் இந்த ஓவர்ஃப்ளோ ஆகக்கூடிய வாட்டரை வந்து அந்த பாண்டுக்கு கொண்டு போய் வந்து நம்மளால் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப அந்த பாண்ட்லேருந்து எடுத்து நீங்கள் எகைன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் மழை முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ அப்போ வந்து நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், இதுக்காக நம்ம வந்து நம்ம லேண்டை வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு விவசாயியும் நீங்கள் ஒரு ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, நூறு ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, மினிமம் ஒரு பத்து சதவீதமாவது வந்து இது மாதிரி வந்து ஸ்டோரேஜ் பாண்டுக்காக வந்து நீங்கள் வந்து அந்த நிலத்தை வந்து இது பயன்படுத்தினா தான் இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். இது ஒரு முறை. சாயில் லெவலில் பண்ணுறீங்க, பெர்குலேஷன் பெட்டில் பண்ணுறீங்க, அடுத்தபடியாக எக்ஸஸ் வாட்டரை எங்கே கொண்டு வந்துடுறீங்க, ஸ்டோரேஜ் பாண்டுக்கு கொண்டு வந்துடுறீங்க. அடுத்தது என்ன மேஜராக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னா, உங்களோட ஒவ்வொரு விவசாய நிலங்கள்லையும் என்ன இருக்கும், கண்டிப்பாக கிணறு இருக்கும், போர்வெல் இருக்கும். இதில் வந்து நம்மளால் தண்ணியை சேமிக்க முடியுமா? கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். இதை வந்து நம்ம சொல்கிறது எல்லாமே சர்ஃபேஸ் லெவல் ஸ்டோரேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தரையோட மேற்பகுதியில் மட்டும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறோம். அடுத்த லெவல் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா தரைக்கு கீழே வந்து பண்ணுறது, கிணறுலையோ போர்வெல்லையோ பண்ணுறது என்னாவும் தரைக்கு அடியில் நம்ம கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உங்களோட விவசாய நிலங்களில் எங்கே வந்து அந்த கிணறு இருக்குதோ கிணறை சுற்றிலையும் வந்து ஒரு மினிமம் ஒரு ரெண்டு மீட்டர் அளவுக்கு அகலத்துக்கு ஒரு ஒன்றரை மீட்டர் ஆழத்துக்கு என்ன பண்ணுங்கள், சுற்றிலும் ஒரு பெரிய ட்ரென்ச்சை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாகவே பெரிய பெரிய போல்டர்ஸு, ஜல்லி, குவாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கூழாங்கல் இந்த மாதிரி வந்து ஒரு லேயர் பை லேயராக போட்டு இதை சுற்றிலும் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா மழை தண்ணி பெய்கிறப்ப அந்த தண்ணி வந்து அந்த இதுக்கு கிணறுக்கு வர்ற மாதிரி அமைப்பை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கணும். அந்த மழை தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆகி அந்த கிணத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகும். அந்த இடத்துல உள்ளே என்ட்ராகிற இடத்துல ஒரு ஃபில்ட்ரேஷன் பைப் மட்டும் உள்ளே வச்சுருங்க. ஒரு ஃபோர் இன்ச் பிவிசி பைப்பை வச்சுட்டு உள்ளே வந்து அந்த என்னென்ன வர செடிமெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிட்டு வரும். அது வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் உள்ளுக்கு வந்து போகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இது போய் என்ன பண்ணும், அதோட அந்த ட்ரென்ச்சஸில் எல்லாத்துலேயும் விழுந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கிணறுக்குள்ளார வந்து இந்த வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் ஆக ஆரம்பிக்கும்.
இது ஈவன் வந்து நீங்கள் ஒரு ட்ரையான கிணற கூட வந்து இதை வந்து ரீசார்ஜ் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த வெளியில் டேரெக்டாக நீங்கள் கிணத்துக்குள்ளே விடாமல் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி விட்றப்ப கரெக்டான வாட்டர் வந்து ஃபில்ட்ரு ஆகி உங்களோட கிணறுல போய் ஸ்டோரேஜ் ஆகும். இது ஒரு முறை, இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது இது இது என்னென்னா, இதில் ஒரு குறிப்பிட்ட கொள்ளளவு மட்டும்தான் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். கிணத்துல அந்த எவ்வளோ வால்யூம் பிடிக்குதோ அவ்வளோ வாட்டர் தான் நம்மளுக்கு வந்து ஸ்டோர் ஆகும். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் லிட்டர் தான் அதில் ஸ்டோர் பண்ண முடியும்னா அந்த ஒரு லட்சம் லிட்டர் தான் ஸ்டோரேஜ் ஆகும். பட் நம்மளுக்கு இன்னும் மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குன்னு எக்ஸஸ் வாட்டர் இருக்குது அப்படின்னா அடுத்தபடியாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய உங்களோட போர்வெல் இருக்கும், அந்த போர்வெல்லவே வந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த போர்வெல்லை சுற்றிலும் ஒரு பத்துக்கு பத்து குழி மாதிரி எடுத்துகிட்டு அந்த கேசிங் பைப்பில் வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு நாலு லேயர், நான் சொன்ன ஒரு பெரிய போல்டர்ஸு, அடுத்த ப்ளூ மெட்டல் ஜல்லி ஒரு முக்கால் ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அடுத்து வந்து குவாட்ஸு, அதுக்கு கீழே வந்து ரிவர் சாண்டு மணல், இது மாதிரி ஒரு நாலு டு அஞ்சு லேயர் வந்து அமைப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லேண்டில் விழுகிற எல்லா தண்ணியும், அதாவது எக்ஸஸ் ஒவ்வொன்றும் ஓவர்ஃப்ளோ ஆகி ஃபைனலாக எங்கே போகணும், அந்த போர்வெல்லுக்கு போகிற மாதிரி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வாட்டர்லாம் என்ன ஆகும்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு போர்வெல் வந்து ஒரு ஆயிரம் அடிக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆயிரம் அடியில் நிறைய அக்யூஃபேர்ஸ்னு சொல்லுவோம் மட்டங்கள். நானூறு அடியில் ஒரு மட்டம் இருக்கும், அறநூறு அடியில் ஒரு மட்டம், எட்நூறு அடியில் ஒரு மட்டம், அந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் கலெக்ஷன் கொடுக்குற அந்த வாட்டர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த போரோட இந்த மாதிரி போர் இருக்குது அப்படின்னா அதில் வாட்டர் இறங்கி ஒவ்வொரு மட்டத்துலேயும் அது வந்து என்ன ஆகும்னா ஸ்டோரேஜ் ஆக ஆரம்பிக்கும். இதில் என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் போர்வெல்லில் ரீசார்ஜ் பண்ணுறப்பனா, நீங்கள் தரையில் சேமிக்கிறத விட அதிகமான வாட்டரை ஸ்டோர் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் மேலே ஒரு லட்சம் தண்ணி லிட்ரு வந்து வாட்டரை ஸ்டோர் பண்ண முடியும்னா கீழே ஒரு கோடி லிட்டர் அளவுக்கு வாட்டரை ஸ்டோர் பண்ண முடியும். காரணம் என்னென்னா, அது கீழே இருக்கக்கூடிய அக்யூஃபயர். அது உங்கள் நிலத்துல மட்டும் இல்லை, அந்த ஃபார்மேஷன் எவ்வளோ தூரத்துக்கு வந்து அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த வந்து தண்ணி வந்து சேவ் ஆகும். அப்போ அதிகப்படியான வாட்டர் வந்து உங்கள் பூமிக்கடியில் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். ப்ளஸ் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் தரையில் தேய்க்கிறப்ப தண்ணி வந்து என்ன ஆகும் அப்படின்னா எவாப்ரேஷன் ஆகும். ஒரு லட்சம் லிட்டர் நீங்கள் சேவ் பண்ணால் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து எவாப்ரேஷன்லேயே போயிடும். பட் நீங்கள் பூமிக்கு அடியில் ஸ்டோர் பண்ணுறப்ப ஒரு லட்சம் லிட்டர் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு லட்சம் லிட்டரும் வந்து அங்கேயே தான் இருக்கும். திரும்ப வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியும். எல்லாமே எவாப்ரேஷன் ஆகிறதுக்கு பா ஜீரோ எவாப்ரேஷன் அந்த இடத்துல வந்து. ஸோ அப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் விட இருக்கிற பெஸ்ட்டு மெத்தட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த போர்வெல் ரீசார்ஜ் மெத்தடு. ஸோ அப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் விவசாய நிலங்களில் எத்தனை முறைகளை நம்மளால் பயன்படுத்த முடியும். சாயில் லெவலில் பண்ணுறீங்க, அடுத்தது வந்து வெதர்டு ஃபார்மேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு மீட்ரு ரெண்டு மீட்ரு கீழே இருக்கிறதுல பண்ணுறீங்க, அடுத்தது வந்து உங்கள் கிணறுல பண்ணுறீங்க, கிணறுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய போர்வெல். இத்தனை அமைப்புகளில் வந்து இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய இந்த மெத்தட்லாம் சயின்டிஃபிக்காக நீங்கள் வந்து ப்ராப்பராக டிசைன் பண்ணி பண்ணினீங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சுருக்க இடத்துல நீங்கள் கோடிக்கணக்கான லிட்டரை வந்து உங்களால் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இதை ப்ராப்பராக பண்ணிட்டாவே உங்களுக்கு வருஷம் முழுக்க வந்து ட்ரை ஆகாமல் சஸ்டைனபிளாக உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கிற அளவுக்கு இதை வந்து ரெடி பண்ண முடியும். பட் இந்த முறைகள் எல்லாத்தையும் நீங்கள் ப்ராப்பராக பயன்படுத்தணும். இதை தாண்டி நீங்கள் இன்னும் அடிஷ்னலாக அதில் செய்யக்கூடிய வேலைகள் என்ன அப்படின்னா, உங்கள் லேண்டோட பவுண்ட்ரிஸில் எல்லாமே நீங்கள், அதாவது உங்கள் ஓரங்களில் வந்து கம்பல்சரி பெரிய பெரிய மரங்களை வந்து நீங்கள் நட்டு வச்சே ஆகணும். எதுக்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை இது வந்து பண்ணும். ஒன்று வந்து டூரிங் the rainy season வந்து எரோஷன் நடக்கும், உங்களோட மண் அரிப்பு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மண் அரிப்பு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா பவுண்ட்ரிஸில் வந்து மரங்கள் இருந்துச்சுன்னா அந்த வேர் எல்லாத்தையும் பிடிச்சிக்கும், மண் அரிப்பு நடக்க விடாமல் பாதுகாத்துக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, இது மாதிரி உங்கள் இதில் நிறைய மரங்கள் இருக்கிறப்ப இது வந்து அந்த இடத்துல ஒரு க்ரீனரியாக டெவலப் ஆச்சுன்னா க்ளவுட் ஃபார்மேஷன் அதிகமாகி மழைப்பொழிவை அதிகப்படுத்தும். இது ஜென்ரலாக உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அப்போ வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் இந்த பவுண்ட்ரிஸில் மரம் வைக்கிறது வந்து மிகப்பெரிய உங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். இந்த ரெண்டு பெனிஃபிட்டையும் உங்களுக்கு வந்து கொடுத்துரும். ஸோ இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப சிம்பிளான பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இது ஒன்றும் பெரிய லெவல் எக்ஸ்பென்சஸோ அந்த மாதிரி நான் சொல்ல கிடையாது. இது எல்லாமே உங்களோட நிலங்களில் நீங்கள் நார்மலாக பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அப்போ நீங்கள் ஒரு எந்த ஒரு விவசாயியாக இருந்தாலும் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த சயின்டிஃபிக் மெத்தட்ஸை நீங்கள் ப்ராப்பராக இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான லிட்டரை வந்து உங்களுடைய இடத்துலையே நீங்களே வந்து சேமிச்சிக்க முடியும், திரும்ப எடுத்து பயன்படுத்தவும் முடியும். ஸோ இந்த முறைகளை நீங்கள் ப்ராப்பராக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கவும். நன்றி.